வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில் தாங்க போயிருந்தோம். இந்த கோவில் இப்போ தான் ஒரு டூ மந்த் பேக் கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இந்த கோவிலுக்கு போனதே கிடையாது. சரி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரொம்ப அழகாக நீட்டாக இருந்தது. நாங்கள் போன டைம் பார்த்தா அழகாக அப்போ தான் சாமியெலாம் அலங்கரித்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்க ஸோ கோயில் சுற்றி வர நிறையா விநாயகர், ஆஞ்சநேயன்னு சொல்லிட்டு நிறையா சாமி வச்சுருந்தாங்க சுற்றி. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே, மன நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. போர் அடிக்குதே எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தான் சும்மா போனோம். அப்படியே கோவில் பார்த்தாக்கல சரி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி போயிட்டோம். கோவில்னு இல்லை, நாங்கள் எங்கே போகிறதா இருந்தாலுமே சடனாக சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிறது தான். அப்படி தான் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் அதிகமாக போன இடம் பார்த்திங்கன்னா கோவில் தான் அதிகமாக போவோம். வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக ஒரு கோவிலாவது போயிடுது, பக்கத்தில் இருக்க கோவிலாவது. அப்படியே ஸ்நாக்ஸ் கடைக்கு போயிட்டோம். பாப்பா அந்த தண்ணி ஜக்கை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா அதை எடுக்காதீங்க, எடுக்கக்கூடாது, விழுந்துருன்னு சொன்னாங்களே, அதை அப்படியே தள்ளி வச்சுட்டாங்க க்யூட்டாக. அப்படியே சொன்ன பேச்சு கேட்டுட்டு அப்புறம் அதை தொடவே இல்லை அவங்க. ஸ்நா சாண்ட்விட்ச் தாங்க ஆர்டர் போட்டிருந்தோம். பாப்பாவை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சாப்பிடாம எடுத்து எனக்கு ஊட்டுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பழக்கமே அவங்கள்ட்ட வந்து அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்துருவாங்க. நான் அவங்க அப்பாவையும் தாண்டி அவளுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா இந்தாங்க அப்படின்னு அவங்களுக்கு எடுத்து கொடுப்பா இவ. அது ரொம்பவே நல்ல பழக்கம். வளர்ந்தாலும் இந்த பழக்கம் அவளுக்கு இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. கண்டிப்பாக இருக்கும். இப்போ வரைக்கும் அவங்க அப்படி தான் இருக்காங்க. அப்படியே ஸ்நாக்ஸ் கடைக்கு போயிட்டு சாண்ட்விட்ச்லாம் போ சாப்பிட்டுட்டு அப்படியே ரிட்டன் வந்துட்டோங்க. எங்களுக்கு இந்த டே இப்படி தாங்க போணுச்சு. உங்களுக்கெல்லாம் போர் அடிக்குதுன்னா நீங்கள் எங்கே போவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. போகிற வழியில் காரை கொஞ்ச நேரம் நிப்பாட்டி போட்டுட்டு சாங் போட்டு கேட்டுகிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே போட்டுட்டு போட்டு கேட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிட்டன் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அவள் தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.